வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். உங்கள் அபிமான ராகவ விஷன் தொலைக்காட்சி பதினெட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து தங்க கடத்தலில் ஈடுபட்ட காரைக்கால் பெண் தற்கொலை முயற்சி, பதினோரு பேர் மீது வழக்கு பதிவு. பேட்டரி இருசக்கர வாகன பழுது கடையில் திடீர் தீ விபத்து, ஆறு இருசக்கர வாகனங்கள் தீயில் கருகி நாசம். இனி விரிவான செய்திகள். உங்கள் அபிமான ராகவ விஷன் தொலைக்காட்சி நேயர்களின் பேராதரவுடன் பதினெட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. புதுச்சேரியில் ராகவ விஷன் தொலைக்காட்சி நடுநிலையான செய்திகளை மக்களுக்கு வழங்கி வருகின்றது. இதனால் ராகவ விஷன் தொலைக்காட்சியில் வரும் செய்திகளுக்கு மக்களிடம் தனி இடம் உண்டு. இதேபோல ராகவ விஷன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் திரைப்படங்கள், செய்திகள், நேரலை நிகழ்ச்சிகளுக்கு ரசிகர்கள் அதிகம் உண்டு. ரசிகர்களின் எண்ணங்களை நிறைவேற்றுவது ராகவ விஷன் தொலைக்காட்சி எப்போதும் முன்னிலை வகிக்கின்றது. கடந்த பதினேழு ஆண்டுகளாக மக்கள் பணியில் ஈடுபட்டுள்ள ராகவ விஷன் தொலைக்காட்சி இன்று பதினெட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. இதனையொட்டி ராகவ விஷன் தொலைக்காட்சிக்கு அரசியல் பிரமுகர்கள், தொழில் அதிபர்கள், பொதுமக்கள் என அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆண்டு விழாவினையொட்டி ராகவ விஷன் தொலைக்காட்சி அலுவலகத்தில் அதன் நிறுவனர் பாலன் தலைமையில் பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாலன் அவர்கள் ஊழியர்களுக்கு இனிப்புகளையும் பரிசுகளையும் வழங்கி வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் ராகவ விஷன் தொலைக்காட்சி ஊழியர்கள் மற்றும் விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். வெளிநாடுகளிலிருந்து தங்க கடத்தலில் ஈடுபட்ட காரைக்கால் பெண் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதால் பதினோரு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காரைக்கால் மாவட்டம் புதுத்துறை சமத்துவபுரம் பகுதியைச் சேர்ந்த கியாசுதீன் என்பவரது மகள் ஷர்மிளா. அவரது தந்தை கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு உடல்நிலை சரியில்லாமல் உயிரிழந்த நிலையில் ஷர்மிளா வெளிநாட்டிற்கு சென்று அங்குள்ள நபர்கள் கொடுக்கும் தங்க நகை, பணம் மற்றும் பொருட்களை இந்தியாவிற்கு கடத்தி வந்து சம்பந்தப்பட்ட நபர்களிடம் கொடுத்து கமிஷன் பெற்றுக்கொள்ளும் குருவியாக செயல்பட்டு வந்துள்ளார். அதன்படி இலங்கை நாட்டிற்கு திருச்சி விமான நிலையத்திலிருந்து கொழும்பு விமான நிலையத்திற்கு ஷர்மிளா சென்றுள்ளார். அங்கு பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க கட்டிகளை சிலர் கொடுத்து இதனை சென்னை விமான நிலையத்தின் வெளியே காத்திருக்கும் தாங்கள் சொல்லும் நபர்களிடம் கொடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து தங்க கட்டிகளை இலங்கையிலிருந்து விமானம் மூலம் கடத்தி வந்த ஷர்மிளா சென்னை விமான நிலையத்தில் பலத்த சோதனை நடைபெற்றதால் கடத்தி வந்த தங்க கட்டிகளை அங்குள்ள விமான நிலைய கழிவறையில் போட்டுவிட்டு ஊர் திரும்பியதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த கலந்தர் அப்துல் பாஸ், ஜவாஹிர், அப்துல் ஹாஜ், ஹைதர் அலி உள்ளிட்டோர் அடியாட்களுடன் சென்று கடத்தி வரப்பட்ட தங்க கட்டிகளை கேட்டு ஷர்மிளாவை மிரட்டியதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து ஷர்மிளா மன உளைச்சலுக்கு ஆளாகி துணி துவைக்க பயன்படுத்தப்படும் கம்ஃபோர்ட் திரவத்தை குடித்து தற்கொலைக்கு முயன்று காரைக்கால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ஷர்மிளா காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசாருக்கு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தவாறு அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பதினோரு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடத்தல் தங்கத்தை தங்களிடம் ஒப்படைக்கவில்லை என்றால் கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டிய ராமநாதபுரத்தைச் சேர்ந்த கலந்தர் அப்துல் பாஸ், ஜவாஹிர், அப்துல் ஹாஜ், ஐதர் அலி, காரைக்கால் விழுதியூர் பகுதியைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் விடுதலை கனல் அன்சாரி ஷாகுல், நாகூரைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் முருகன், நாகை மாவட்டம் கிடாமங்கலம் பகுதியைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டரணி ஒன்றிய அமைப்பாளர் அரவிந்த் வளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமூக ஊடக காரைக்கால் மாவட்ட அமைப்பாளர் அரசவழகன், இதயத்துல்லா ஆகியோர் மீது காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே பல்வேறு நாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக தங்கத்தை கடத்தி வந்த ஷர்மிளா காரைக்கால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். காரைக்காலில் குருவியாக செயல்பட்ட பெண்ணிடம் கடத்தல் தங்கத்தை கேட்டு தகராறில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் உட்பட பதினோரு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் பகுதியினைச் சேர்ந்த வறுமையில் வாழும் இளம் பெண்களை குறிவைத்து தங்கம் கடத்துதல் குருவியாக பயன்படுத்தி வரும் கும்பலால் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதேபோல் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இளம்பெண் ஒருவர் சிக்கி காவல் நிலையம் வரை பஞ்சாயத்து சென்று மூடி மறைக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேட்டரி இருசக்கர வாகன கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஆறு இருசக்கர வாகனங்கள் எரிந்து நாசமாகின. புதுச்சேரி லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் சந்திப்பில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலையில் வெங்கடேஷ் என்பவர் பேட்டரி இருசக்கர வாகன விற்பனை மற்றும் சர்வீஸ் செய்யும் கடை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு சர்வீஸ் செய்வதற்காக வந்த ஆறு இருசக்கர வாகனங்களை கடையின் வாசல் முன்பு நிறுத்தி வைத்துள்ளார். இந்நிலையில் திடீரென ஒரு பேட்டரி இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிய தொடங்கியதை அடுத்து அருகே இருந்த மற்ற ஐந்து வாகனங்களுக்கும் தீ பரவியுள்ளது. இதனை பார்த்த கடை ஊழியர்கள் உடனடியாக தீயணைப்புத்துறைக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆறு பேட்டரி இருசக்கர வாகனங்கள் தீயில் கருகியது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து தீயணைப்பு துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் வெயிலின் வெப்பம் தாங்காமல் பேட்டரி வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் போலீசாரும் வேறு யாராவது இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைத்தார்களா என்ற கோணத்திலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வைரம் ஃபிட்னஸ் உடற்பயிற்சி கூடத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி குமரகுரு பள்ளத்தில் வைரம் ஃபிட்னஸ் என்ற பெயரில் நவீன உடற்பயிற்சி கூடம் அமைந்துள்ளது.
இக்கூடத்தின் உறுப்பினர்கள் ஆண்டுதோறும் ஜிப்மர் மருத்துவமனைக்கு இரத்த தானம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் வைரம் ஃபிட்னஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் வைரமணி ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் Rotary Club of Pondicherry Elite சார்பாகவும் இரத்த தான முகாம் உடற்பயிற்சி கூட வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக Pondicherry Rotary Club incoming governor Vaidyanathan கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இம்முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இவர்கள் வழங்கும் ரத்தம் புதுச்சேரி அரசு தலைமை மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உடற்பயிற்சி கூடத்தின் ஊழியர்கள், நிர்வாகிகள் செய்திருந்தனர். ஹோலி பண்டிகையை புதுச்சேரியில் வசிக்கும் வட இந்தியர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். வண்ணங்களின் திருவிழாவான ஹோலி பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரியில் வட இந்தியர்கள் அதிகமாக வசிக்கும் பகுதியான வெங்கடா நகர், ரெயின்போ நகர், கிருஷ்ணநகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பெண்கள் மற்றும் இளைஞர்கள் வண்ண பொடிகளை தூவி உற்சாகமாக ஹோலி பண்டிகையை கொண்டாடினர். ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமமுக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா தனது சொந்த செலவில் கொசு மருந்து தெளிக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக புதுச்சேரி மேற்கு மாநில கழக இணைச் செயலாளர் லாவண்யா ரெட்டியார்பாளையம் ஜெயநகர் அணைக்கரை வீதி பகுதியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆய்வு மேற்கொண்டார். அங்கு கொசு தொல்லை அதிகமாக இருப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்ததை அடுத்து அந்த பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலில் இறங்கி சாக்கடையை சுத்தம் செய்தார். அப்போது அப்பகுதி பொதுமக்களிடம் தன்னுடைய சொந்த செலவில் கொசு மருந்து அடித்து தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். அதன்படி தன்னுடைய சொந்த செலவில் இரண்டு பணியாளர்களை அமர்த்தி அணைக்கரை வீதி மற்றும் ஜெயாநகர் ஒன்றாவது தெருவிலிருந்து கடைசி தெரு வரை அனைத்து பகுதிகளிலும் கொசு மருந்து தெளிக்கும் பணியை தொடங்கி வைத்தார். அப்போது அவருடன் புதுச்சேரி கிழக்கு மாநில செயலாளர் முருகன், அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், வர்த்தக அணி செயலாளர் தனவேலு, கதிர்காமம் தொகுதி செயலாளர் ராமச்சந்திரன் மற்றும் நிர்வாகிகள், அணைக்கரை குடியிருப்பு வாசிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கொசு மருந்து சொந்த செலவில் அடித்து கொடுத்து மக்களை காப்பாற்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைச் செயலாளர் லாவண்யாவுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்து அவரை பாராட்டினர். ஆரோவில்லில் உரிய அனுமதியின்றி செம்மண் எடுத்த வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே அமைந்துள்ளது சர்வதேச நகரம் ஆரோவில். இங்கு சுமார் மூவாயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது பரந்து விரிந்த செம்மண் பூமி காடுகள். இங்கு உள்ள மாத்திர் மந்திர் இடத்தில் இருந்து உரிய அனுமதி இல்லாமல் செம்மண்ணை அள்ளி எடுத்து தனியார் இடத்தில் கொட்டி வருகிறது ஆரோவில் நிர்வாகம். இதனை அறிந்த சிலர் மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் அங்கு சென்ற வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் விசாரித்ததில் அவர்களிடம் உரிய அனுமதி எதுவுமின்றி செம்மண் எடுத்ததாக தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் செம்மண் எடுத்த வாகனம் மற்றும் ஜேசிபி இயந்திரத்தை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தினர்.
மாசி மகத்தை முன்னிட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாசி மகத்தை முன்னிட்டு புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், திண்டிவனம் என அனைத்து ஊர்களிலுமிருந்தும் உற்சவ மூர்த்திகள் கொண்டு வரப்பட்டு தீர்த்தவாரி நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாசி மகம் கடல் தீர்த்தவாரிக்கு செல்லும் போது மக்களுக்கு முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டின் பேரில் பல்வேறு இடங்களில் அன்னதானம், நீர்மோர், பனிக்கூழ் ஆகியவை இலவசமாக வழங்கப்பட்டது. அதன்படி வ உ சி நகர் திராவிட முன்னேற்றக் கழகம் கிளை கழகம் சார்பில் ரகுபதி ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினரும் மக்கள் சேவகருமான நந்தா சரவணன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்நிகழ்வின் போது தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத் தலைவர் எழிலன், தொகுதி துணைச் செயலாளர் ரவி மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் சோலை நகரில் திராவிட முன்னேற்றக் கழக கிளை சார்பில் சரவணன் தலைமையிலும், மணிகூண்டு அருகில் திராவிட முன்னேற்றக் கழக கிளை அவைத் தலைவர் எழிலன் தலைமையிலும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் போது கழக உறுப்பினர்கள் பலர் உடனிருந்தனர். சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பிறந்தநாளை ஒட்டி ரெட்டியார்பாளையத்தில் அமைந்துள்ள கருணை இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திமுக இளைஞரணி அமைப்பாளரும் முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத்தின் பிறந்தநாளை முன்னிட்டு ரெட்டியார்பாளையத்தில் உள்ள கருணை மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இல்லத்தில் உள்ள அறுபது குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்தின் நேர்முக உதவியாளர் ராஜேஷ் பாபு, கே ஆர் குமார், ராஜராஜன், அருள் மற்றும் தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாசிமக பக்தர்களுக்கு திமுக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாசிமகம் தீர்த்தவாரியை முன்னிட்டு பக்த கோடிகளுக்கு தொடர்ந்து எட்டாம் ஆண்டாக சுமார் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி காமராஜர் சாலை பிருந்தாவனம் ஸ்டேட் பேங்க் அருகில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் காமராஜர் நகர் தொகுதியின் சார்பாக தொகுதியின் பொதுச் செயலாளர் செந்தில்குமார் ஏற்பாட்டில் தொகுதி தலைவர் தணிகவேல் என்ற குமார் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் துணைத் தலைவர்கள் மணி, ரவி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் மாயன், மாருதி கூட்டுறவு வங்கி தலைவர் சுகுமார், மாவட்ட இணைச் செயலாளர் இன்பராஜ், தொகுதி செயலாளர் வசந்த், இணைச் செயலாளர்கள் அன்பு, தமிழ்வேந்தன், சங்கர், பொருளாளர் ஹேமச்சந்திரன், செயற்குழு உறுப்பினர் சுரேஷ், தொண்டர் அணி வேதா, நிர்வாகிகள் அப்பாஸ், பாபு, சங்கர், சண்முகம், மகளிர் அணி ஆனந்தி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாசிமக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின்படி பொதுச் செயலாளர் ஆனந்தின் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணனின் ஆசியுடன் புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் உள்ள வைத்திக்குப்பத்தில் நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாசி மகம் தீர்த்தவாரி திருவிழாவை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதி தலைவர் பிரதீபன், தொகுதி நிர்வாகிகள் ஹரிஹரன், சந்துரு, வினோத், வேல்முருகன், பசுமலை, பிரேம், மகளிர் அணி தமிழ்ச்செல்வி, விஜயலட்சுமி, கிளை நிர்வாகிகள் பூவரசன், ரஞ்சித், ஆனந்த், சசிதரன், யுவராஜ் அனைத்து நிர்வாகிகள் ஏற்பாட்டில் கழக சார்பாக எஸ் வி பட்டேல் சாலை எஸ் எஸ் மண்டபம் அருகில் எட்டாம் ஆண்டு தொடர்ச்சியாக மாசி மகத்திற்கு வந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வெஜிடபிள் சாதம் மற்றும் தண்ணீர் பாட்டில்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை ராமு, முதலியார்பேட்டை மணிபாலன், அனைத்து தொகுதி தலைவர்கள், அணி தலைவர்கள் செந்தில், மனோகர், வசந்த், சூர்யா, அனைத்து அணி தலைவர்களும் கழக தோழர்கள் பார்த்திபன், பிரபு, பரத், பேட்ரிக், வினோத், யுவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூற்றி இருபது ரூபாய், ஒரு பவுன் அறுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து தொண்ணூறு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். உங்கள் அபிமான ராகவா விஷன் தொலைக்காட்சி பதினெட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து தங்க கடத்தலில் ஈடுபட்ட காரைக்கால் பெண் தற்கொலை முயற்சி, பதினோரு பேர் மீது வழக்கு பதிவு. பேட்டரி இருசக்கர வாகன பழுது கடையில் திடீர் தீ விபத்து, ஆறு இருசக்கர வாகனங்கள் தீயில் கருகி நாசம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.